வணக்கம் அன்பு நண்பர்களே. நெல்லையில் ஆர்டிஐ மூலம் பல்வேறு அரசு துறைகளில் கேள்விகள் கேட்டு வழக்கு தொடர்ந்தும் அதிகாரிகளுக்கு புகார் அளித்து நடவடிக்கை எடுத்து வந்த சமூக ஆர்வலரை இறகுப்பந்து விளையாடச் சென்றபோது மர்ம நபர் அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பியோடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குடிநீர் தேக்க தொட்டிகள் உட்புறம் வெளிப்புறம் சுத்தமாக இல்லை எனில் பணியிடை நீக்கம் செய்யப்படுவீர்கள் என்று ஊராட்சி செயலாளர்கள் மற்றும் டேங்க் ஆபரேட்டர்களை கடுமையாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் ராணிப்பேட்டை ஆட்சியர் வளர்மதி. ராணிப்பேட்டை நவ்லாக் ஊராட்சி வஉசி நகர் பகுதியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளி வளாகத்தில் இரண்டு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைந்திருக்கிறது. இதிலிருந்து தினந்தோறும் வஉசி நகர் சுற்று வட்டார பகுதிக்கு மக்களுக்கு குடிநீர் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. இந்த நீர்த்தேக்க தொட்டியின் மேல் பகுதிக்கு படிக்கட்டுகள் வழியாக நாய்கள், குரங்குகள் செல்கின்றன. இதனால் தொட்டி மீது கழிவுகள் கொட்டி கிடக்கின்றன. நீர் நிரம்பி மேலிருந்து கீழே வழியும் போது கழிவுகளும் சேர்ந்து வருவதை அப்பகுதி மக்கள் பார்த்து கடும் அதிர்ச்சிக்குள்ளாகினர். நீர்த்தேக்க தொட்டிகள் முறையாக பராமரிக்கப்படுவதில்லை என குற்றம் சாட்டி சமீபத்தில் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். இந்த நிலையில் குடிநீர் நீர்த்தேக்க தொட்டிகள் உட்புறம் வெளிப்புறம் சுத்தமாக இல்லையெனில் பணியிடை நீக்கம் செய்யப்படுவீர்கள் என்று ஊராட்சி செயலாளர் டேங்க் ஆபரேட்டர்களுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் வளர்மதி. இது தொடர்பாக ஆட்சியர் வெளியிட்டிருக்கும் செய்திக்குறிப்பில் வஉசி நகர் நீர்த்தேக்க தொட்டியின் மீது கழிவுகள் இருந்த புகார் மீது நடவடிக்கை மேற்கொள்ள ராணிப்பேட்டை வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆகியோர்களை அனுப்பி விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. உடனடியாக ஊராட்சி செயலாளர் மற்றும் டேங்க் ஆபரேட்டர் ஆகியோரை அனுப்பியும் தொட்டியின் மேல் பகுதியை சுத்தம் செய்து பொதுமக்கள் தெரிவித்த புகாரின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தொட்டியில் இருந்த தண்ணீர் முழுமையாக வெளியேற்றப்பட்டு முழுமையாக சுத்தம் செய்யப்பட்டது. அது மட்டுமல்லாமல் நீர்த்தேக்க தொட்டியின் கீழுள்ள சுற்றுப்பகுதியும் முழுமையாக தடுப்பு வேலிகள் அமைத்து மேலே விலங்குகள் செல்வதை தடுக்கவும் படிக்கட்டுகளை சிறிய கதவுகள் கொண்டு பூட்டவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிரச்சனை தொடர்பாக அரசு விதிமுறைகளின்படி மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியினை முறையாக பராமரிக்க தவறிய சம்பந்தப்பட்ட டேங்க் ஆபரேட்டர், ஊராட்சி செயலாளர் ஆகியோர் மீது துறை ரீதியாகவும் நடவடிக்கை எடுக்க ஊராட்சிகள் உதவி இயக்குநருக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. எனவே வஉசி நகர் பகுதியில் அமைந்துள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியின் மேலிருந்த விலங்குகளின் கழிவுகள் அகற்றப்பட்டு விட்டது. மனித கழிவுகள் இறந்ததாக பரவிய செய்தி முற்றிலும் தவறானது. மாவட்ட நிர்வாகம் முறையாக ஆய்வு செய்து இந்த பிரச்சனை மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் யாரும் அச்சப்பட தேவையில்லை. தவறான தகவல்களையும் யாரும் நம்ப வேண்டாம். அது மட்டுமல்லாமல் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஊரக மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் அமைந்துள்ள தரை மற்றும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளில் உள்புறம் மற்றும் மேல்புறம் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் பராமரிக்கப்பட வேண்டும். இதையும் மீறி புகார்கள் ஏதேனும் வந்தால் சம்பந்தப்பட்ட ஊராட்சி செயலாளர்கள், டேங்க் ஆபரேட்டர்கள் மீது கடுமையாக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இதை பற்றி உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. எங்க வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பொன்னியின் செல்வன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.